அரி பிறந்தது அன்று தூணில். நரசிங்க பெருமாள் பிரகலாத ஆழ்வாருடைய வேண்டுகோளுக்காக பிறந்தாரே தூண்ல. அப்ப அந்த நரசிங்க பெருமாளுக்கு அப்பா அம்மா யாருன்னு கேட்டான். இப்ப துரியோதனன் பாகவதம் பூரா படிச்சிருந்தாதான் இந்த கேள்வி கேட்க முடியும். ஏன்னா பிரகலாத ஆழ்வார் பிறக்கிற பொழுது ஒருவேளை இவன் ஆப்போசிட்டா பிறந்தா என்ன பண்றதுன்னு தெய்வேந்திரன் அந்த பிள்ளையை கர்ப்பத்துல கலைக்கிறதுக்காக இரண்யனுடைய மனைவி சிறையெடுத்தான். நாரதர் என்னடா அரக்கர் பண்ற வேலை நீ பண்ற, முப்பத்து முக்கோடி தேவர்கள் தலைவரா இருந்துக்கின்னு இன்னொருத்த மனைவி தூக்கும் போது நியாயமடான்னார். இரண்யம் பண்ற அட்டகாசமே தாங்களே சாமி, இன்னும் அதுக்கு ஒரு பிள்ளை பிறந்து இன்னும் அந்த நாட்டை கலக்கணுமான்னா. அப்பன் தப்பா இருந்தா பிள்ளை தப்பா இருக்கும்னு எவன் சொன்னான்? பிறக்க போற பிள்ளையை பெருமாள் பக்தனாக நல்லவனாக சாதுவாக நான் மாற்றி காட்டுகிறேன்னு அந்த இரண்யன் மனைவியை தன் ஆசிரமத்தை கொண்டு போய் நாரதர் ஆட்சியின் வந்து அந்த பகவான் பெருமையெல்லாம் சொல்ல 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 கர்ப்பத்துல கேட்ட பிள்ளை அந்த குடும்பத்துக்கு பிறக்க ஆகாத பிள்ளை பிறக்கலாத ஆழ்வான் பிறந்தான். பாடசாலையில என்ன போட்டுங்கிறான் சட்டம்? ஓம் இரண்யாய நமகா. அதை சொல்லிட்டு தான் பாட சொல்லணும் வாத்தியாரே. எல்லாரும் சொல்றாங்க, அது மாமூலாயிட்டு. எல்லா பிள்ளைகளும் நாராயணன் பெருமை பாட மறுக்கிறாங்க, பயந்தாங்க, மறந்தாங்க மறந்தாங்க எல்லாம் இரண்யாய நமகா இரண்யாய நமகா. ஆனா அவங்க வீட்டு பிள்ளை பாடசாலையில கொண்டு போய் சேர்த்த உடனே வாத்தியார் சொல்றார் இரண்யாய நமகா சொல்றாருன்னா அவனுக்கு தூக்கியாரி போட்டு அப்பா பேரை சொல்ல சொல்றாரு. செத்து செத்து ஜென்மா இருக்கக்கூடிய பிண்ட உடம்பாச்சே. ஓம் நமோ நாராயணாய நம.
ஹரி ஓம் நாராயணாய நமகே. ஹரி ஓம் நாராயணாய நமகே.
பெருமாள் பேரை சொன்ன உடனே இந்த சொல்லிக் கொடுத்த குருநாதர்கள் தூக்கி போட்டு பா, உலகமே பெருமாள் பேரை சொல்ல பயந்துருக்கிறாங்க, எல்லாம் உங்க அப்பா பேரை தான் சொல்லிங்கிறாங்க. சொல்லி பார்த்தால் அவன் கேட்கல. கொண்டு போய் இந்த பிள்ளையாண்டானே ராஜா கிட்ட விட்டார். ராஜா கிட்ட விடும்போது பெருமாள் பேரை சொல்றான்னு சொல்லலையாம், அவன் வேற ஒரு பேரை சொல்றான். ஏன் பெருமாள் பேரை சொல்றான்னா நீ தான் கத்து கொடுத்தியான்னு கோபம் துட்டா என்ன பண்றது? அரசன் அன்றே கொல்லுவான். கோபப்பட்டான்னா அவன் கொண்டுட்டான்னா கேள்விப்பட முடியாது, எந்த வைக்கலும் வாதாட மாட்டான், பயம். அவன் மடிமையால தூக்கி வச்சு, குழந்தை உங்க சித்தப்பனை கொன்ற கொலைக்காரன்டா, நம்ம குடும்ப ஜென்ம விரோதிடா, எனக்காக பயந்து ஆழியாகி கடல்ல ஒளிஞ்சு வளர்றான்டா, அவன் பேரை சொல்லாதடா, என் பேரை சொல்றான், பேர் சொல்ல வந்த என் செல்வமே என்ன. அவன் ஓம் நமோ நாராயணாய நம குழந்தைய தூக்கி கீழே போட்டான். இரண்யனையும் கோபம் கோபமா வருது. ஒரே பிள்ளை, செல்ல பிள்ளை, ஆனா எதிர்கட்சியா உண்டாகிறான். எதிர்கட்சி வீட்டிலேயே எதிர்கட்சி. அதனால என்னமெல்லாம் சொல்லி பார்க்கிறார், ஆகல கதை. அப்ப கொல்ல சொன்னாரு, கொல்ல முடியல. அப்பதான் அவரை வேண்டிக்கிட்ட பொழுது அவரை காப்பாத்துறதுக்காக பெருமாள் தூணை உடைச்சுக்கின்னு ரெண்டு உடம்பு ஓர் உயிர், சிங்கத்தலை மனித உடம்பு, ஆற்றல் சிங்கம் அறிவு மனுஷன், டபுள் ஆக்ஷன். சிங்க பெருமானா கர்ஜனை பண்ணின்னு வந்தார் தூண்ல. அவர் தூண்ல வெளிப்படுற வரைக்கும் சட்டையரா பேசினவன் உட்டா ஓட்டம் இறங்கி அவன் ஓடுறான், இறங்கி ஓடுறான், அது வரைக்கும் பேசியிருந்தான். அவ்வளவு ஒரு அகோர தோற்றத்தில் பெருமாள் வந்தார். அந்த பெருமாள் கதையை துரியோதனன் சொல்லி அந்த சிங்க பெருமாளுக்கு நரசிங்க பெருமாளுக்கு அம்மா பேரு என் மாமா. யார? கர்ணனை அம்மா பேரு கேட்ட வாத்தியாரை பார்த்து காட்டான், நீ சொல்லு அவருக்கு அம்மா பேர் அரி பிறந்ததன்று தோணில். என்ன கதை இது? துரியோதனன் முட்டாளா?
ஒருத்தர் ரொம்ப பிரபலமாயிட்டா அவனை வசத்தியா பேசும்போது மற்றவங்க புகழ் மிஞ்சிடும். அர்ஜுனன் பிரகாசமாயிட்டான் அந்த வேத பாடசாலையிலே. அதனால மற்றவங்களாம் நாற்பது மார்க்கு ஐம்பது மார்க் எடுத்திருப்பான்.